ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 106. Open பண்ணா போன எபிசோட்ல நம்ம ஆளுங்க மெரைனாளுங்க விரட்ட விரட்ட குரொக்கடைலோட கசினோக்குள்ள அடிச்சு புரண்டு ஓனாங்கல்ல, அவன் அங்கதான் இருக்கான்னு தெரியும். அதனாலேயே வெறி கொண்டு பிடிக்க ஓடுவாங்க. மெரைன் ஆளுங்க தான் விரட்டுறானுன்னு பார்த்தா அந்த குரொக்கடைல் ஆளுங்க வேற கண்ணோட துரத்திட்டு இருக்காங்க. ஜோரோ காண்டாயி ஒரே போடு, அவ்வளவுதான் எல்லாம் மட்டை. சரி இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லிட்டு நேரா டோரை திறந்துட்டு உள்ள போய் டே குரொக்கடைல் மாங்கா மண்டையா எங்கடா இருக்கேன்னு லூஃபி கத்துவான். சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஒரு செகண்ட் யாரு கத்துறான்னு பாப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க பாட்டுக்கு பெட் கட்டி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நம்மால பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. மறுபடியும் தொண்டை வெளியே கத்துவான், நான் இங்க வந்ததே தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு உன்னை ஓட ஓடதாண்டான்னு. அப்போ ஒரு செகண்ட் பாப்பாங்க, மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் நம்மால குரொக்கடைல கத்த வாயை ஓபன் பண்ணுவான். உடனே உசோப்பு நமிய மண்டையிலே ஒரு போடு போட்டு ஏன்டா அறிவு கட்டவனே அறிவு இருக்கான்னு சொல்லி திட்டுவாங்க. ஏன்னா குரொக்கடைல் இந்த கண்ட்ரியோட ஹீரோ, அவனை போய் இப்படி மிரட்டி கத்திட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்ப இங்க இருக்கவங்க எல்லாருமே இவங்களை எனிமி நினைச்சு போட்டு பொளந்துருவாங்கல்ல. சரி இப்ப என்ன பண்ணலாம்னு கேட்டா விவி இல்லாம குரொக்கடைல் யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடுவோன்னு விவி குரொக்கடைல் எங்க இருக்கீங்கன்னு மூணு பேரும் தொண்டை வெளியே கத்துவாங்க. இவங்களோட சம காமெடி. இப்ப இப்படி இவங்க இங்க கத்திட்டு இருந்த உடனே அந்த கெசினோவோட மேனேஜர் பார்த்துட்டு யாரு இவங்க தேவையில்லாம வந்து கத்திட்டு இருக்காங்க, செக்யூரிட்டிஸ் நாலு போடு போட்டு வெளியே துரத்தி விட வேண்டியதானேமா. ஆனா அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த மாதிரி லூசுத்தனம் பண்ணிடாதீங்கம்மா, இங்க நம்ம ஆளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா உள்ளுக்குள்ள விவி இருக்கான்னு தான் வந்தாங்க, அவளையும் காணும் குரொக்கடைலையுமே காணும். சோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த ஸ்மோக்கர் பையன் இவங்களை பிடிக்கிறக்காண்டி அடிச்சு புரண்டு வந்துட்டு இருப்பான். கண்டிப்பா இந்த டைம் உங்களை நான் எஸ்கேப் ஆக விடவே மாட்டேன்னு வெறி கொண்டு தான் வருவான். ஆஹா இவங்கிட்ட மாட்டினா சிங்கிதான்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க ஒரு சைடு விழுந்தடிச்சு ஓடுவாங்க. உசோப்புக்கு ஒரு அளவும் புரியல எதுக்கு இப்படி விரட்டிட்டே வரான்னு. ஜோரோ கிண்டல் பண்ணுவான், அவனுக்கு லூஃபிய ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவனை விடாம விரட்டிட்டு இருக்கான்னு. இப்ப என்னன்னா மெரைன் ஆளுங்க இந்த பில்டிங்க மொத்தத்தையுமே ரவுண்ட் கட்டிட்டாங்களாமா, அதனால யாருமே எஸ்கேப் ஆக முடியாதுன்னு சொல்லி வாய மூடல நம்ம ஆளுங்க உள்ள ஓடிடுவாங்க. ஆனா இடையில ரெண்டு பேர் வந்து ஸ்மோக்கரை விட மாட்டானுங்க, கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் உள்ள வரக்கூடாது அப்படி இப்படின்னு. அவன் கேப்பானா போடா வெண்ணன்னு தள்ளி விட்டுட்டு உள்ள ஓடிடுவான். லூஃபியால முடியல, ஏன்னா இவன் ரொம்ப விரட்டுறான். இப்படி அவனுக்கு பயந்து ஓடி வந்துட்டு இருந்தா செக்யூரிட்டிஸ் இடையில வந்து சார் நாங்க உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் பாருங்க, அடா வழிய விடுங்க ஏன்னு லைட்டா தள்ளி மட்டும் தான் விடுவான். அங்க இருக்க மிஷின்ல எல்லாம் போய் இடிச்சு விழுந்து உள்ள இருக்க காசெல்லாம் கண்டபடி சதறும். லூஃபி சத்தத்தை கேட்டு முழிப்பான், என்ன நடக்குது இங்க, நான் எதையாச்சும் மிதிச்சிட்டானான்னு. அப்ப அங்க ரோபின் வந்துருவாளா, மேனேஜர் சொல்லிடுவானுங்க இந்த மாதிரி ஸ்டேஞ்சான ஆளுங்க உள்ள வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அவங்க எல்லாத்தையுமே விஐபி ரூம்குள்ள அனுப்புங்க, இது ஓனர் குரோக்கோடைலோட ஆர்டரும்பா. அடுத்த செகண்ட் பார்த்தா மலரெல்லாம் தூவி ஓடி வந்துட்டு இருக்க நம்ம ஆளுகளை பயங்கரமா welcome பண்ணுவாங்க. யாருக்கும் ஒண்ணும் புரியல என்னடா நடக்குதுங்கன்னு. ஒருவேளை இது டிராப்பா இருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் வேற வழியில போய் தான் ஆகணும்னு அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. இங்க ஸ்மோக்கருக்கு ஷாக் ஆயிருச்சு. ஆமா விஐபி ரூம்குள்ள லூஃபியை விடுறான்ல, அப்ப இவனுக்கும் அவனுக்கும் அப்படி என்ன கனெக்ஷன்? நம்ம ஆளுங்க விடாம அப்படியே அடிச்சு புரண்டு உள்ள ஓடி வந்துகிட்டே இருப்பாங்களா. அங்க தூரத்துல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, விஐபி ரூம்குள்ள போறவங்க எல்லாம் லெஃப்ட்ல போங்க, பைரேட்ஸ் எல்லாம் ரைட்ல போங்கன்னு. ஸ்மோக்கர் வேற பயங்கரமா துரத்திக்கிட்டே வர்றான். அதனால சீக்கிரமா டிசிஷன் எடுக்கணும்னு பயங்கரமா யோசிச்சு விஐபி ரூம்குள்ள போயிடலாம் பாங்க. ஆனா லூஃபி நம்ம எல்லாம் பைரேட்ஸ், அப்போ பைரேட் சைடு தான் போகணும்னு சொல்லிட்டு அந்த பக்கமா திரும்பிடுவானா. வேற வழி இல்லாம எல்லாருமே அவன் பின்னாடி போவாங்க. அது பார்த்தா முட்டுச்சந்து.
என்ன ஒண்ணுமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே டப்புன்னு கீழே டோர் ஓபன் ஆகும். எல்லாம் பேன்னு உள்ள விடுவாங்க. உசோப்போட காமெடி பாத்தியா, நான் இருட்டுல விழும்போது பறக்குறேன், இது ஏதாச்சும் டிசீஸ் ஆண்டு வேற கேப்பான். இது டிராப்டா யா மாப்புன்னு உள்ள கத்திட்டே விழுவாங்க. இங்க சாப்பர் எல்லாம் எங்க போனாங்கன்னு அப்படியே தேடிட்டே போவானா. அந்த டைம் திடீர்னு டஷிகி அங்க வந்துருவான். அவளை பார்த்தோன்னே பீதியாகி அங்க அங்கன்னு இடிச்சுக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு நிப்பான். அவ அங்க நின்னு புலம்பிட்டு இருப்பான். ஸ்மோக்கர் எங்க போனாரு? அவர் அந்த ஸ்டார் ஹேட்டை துரத்திட்டே போனாரு, போனவர் ஆளை காணுமேன்னு. அப்பவே சாப்பருக்கு தெரிஞ்சு போச்சு நேவி ஆளுங்கெல்லாம் நம்ம ஆளுகளை விரட்டிட்டு இருக்காங்கன்னு. அவ கேஷுவலா உள்ள தேடி வருவான். இவனையும் பிடிக்கதான் வரான்னு நினைச்சு பயந்து போய் கத்துவானா. உடனே சாப்பர் மேல இடிச்சு பொத்துன்னு விழுவா. அந்த டைம் என்ன ஆகும், அவளோட கிளாஸ் சாப்பரோட கண்ணுல வந்து மாட்டிக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான லென்ஸ் எல்லாம் மாட்டினோம்னா கண்ணாடியை பொறுத்து விஷுவல்லாம் அப்படியே ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகி தெரியும்ல, அப்படி நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே அப்படியே கேராகி பொத்துன்னு விழுவான். இங்க டஷிக்கு எந்திரிச்சு கண்ணாடி எங்க எங்கன்னு தேடிட்டு இருப்பா. நம்மளால அப்படியே கஷ்டப்பட்டு எந்திரிப்பான். ஆனா மறுபடியும் கேராகி பொத்துன்னு விழுவான். உடனே பதறி போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிப்பா. அந்த வழியா நம்ம சஞ்சி ஓடி வந்துட்டு இருப்பானா. சாப்பரா பாத்துருவான். அப்போன்னு பார்த்து மெரைன் ஆளுகளும் அங்க வந்துருவாங்க. கண்ணாடியை நம்ம சாப்பரை திருப்பி விட்ட உடனே நீ ரொம்ப நல்லவன்னு சொல்லி வாங்கி மாட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவான். உடனே சாப்பருக்கு ரொம்ப சந்தோஷம். சஞ்சியை பார்த்து ஐயா அவன் என்னைய நைஸ் பர்சன் சொல்லிட்டாடா மாங்கா மாட்டையா அப்படி இப்படின்னு சந்தோஷத்துல ஜாலியா ஆடிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க நம்ம ஆளுங்க டிராப்புக்குள்ள விழுந்தாங்கல்ல, அப்படியே பேன்னு நின்னுட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா இவங்க விழுந்த இடம் ஒரு கூண்டு. உசோப்பு படிச்சு படிச்சு சொன்னா விஐபி ரூம்குள்ள போலாண்டா, விஐபி ரூம்குள்ள போலாண்டான்னு. எங்க கேட்டான். சோ நமி வண்ட வண்டையா திட்டுவா. கடைசியில அந்த வில்லப்பைய ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு விட்டீலடா, இப்போ உனக்கு சந்தோஷமான்னு. அந்த டைம் லூஃபிக்கு அவனோட ஸ்ட்ரென்த் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையற மாதிரி ஃபீல் ஆகும். மறுபடியும் பசிதான்னு கேட்டுட்டு இருக்கும் போது ஸ்மோக்கர் அவன் கையில வச்சிருந்த கட்டையை வச்சு லூஃபிய ஒரே அடி. எல்லாம் ஒரு செகண்ட் பீதி ஆயிருவாங்க. உசோப்பு இப்ப நான் சண்டை போடுற மூல இல்ல, இறங்குனேன் தாங்க மாட்டேன், பேசாம இரும்பான். அவன் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல. இங்க லூஃபி என்கிட்ட சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்லம்மா. எப்படின்னா இவன் கடல் தண்ணியில விழுந்தானா அசைய முடியாம இருப்பான்ல, அதே ஃபீலிங் இருக்கும்பா. நமி காண்டாயி ஸ்மோக்கரை கத்துவா, லூஃபியை என்னடா பண்ணேன்னு. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்த சொல்லுவான். இப்ப இவங்க இருக்காங்களே ஒரு பிரிசன், அது சி பிரிசம் ஸ்டோனால பண்ணது. அது ஒரு வித்தியாசமான ஸ்டோனு, சில கடல்கள்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். அதை பத்தி நிறைய பேர்த்துக்கு தெரியாது. கடல்ல எவ்வளவு எனர்ஜி இருக்கும் அதே எனர்ஜி அந்த ஸ்டோன்லயும் இருக்கும். அதை யார் தொட்டாலும் அவங்க எனர்ஜியை அப்படியே உறிஞ்சு எடுத்துக்கும். இதைத்தான் நேவி பிரிசன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அந்த டெவில் ஃப்ரூட்டோட பவரை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவாங்கல்ல, அவங்களெல்லாம் தடுக்க. அப்போ இதுவும் அதே மாதிரி பிரிசனான்னு கேட்டு நமி செமையா ஷாக் ஆவா. அப்படி மட்டும் இல்லைன்னா ஸ்மோக்கர் எப்பவோ எஸ்கேப் ஆயிருப்பான். ஆனா ஒன்ன மட்டும் டெரரா சொல்லுவான், இதுக்கப்புறம் உங்க யாரையுமே நான் கடல்ல இறங்க விட மாட்டேன்னு. உடனே ஜோரோவும் சண்டைக்கு ரெடியா நிப்பானா. இப்ப இருக்க நிலைமைக்கு சண்டையெல்லாம் தேவையாடான்னு உசோப்பு கத்திட்டு கிடப்பான். நமியும் ஜோரோ கிட்ட அவன் கூட சண்டை போடாத, நீ என்ன பண்ணாலும் அவன் புகையா மாறிடுவான், வெட்டெல்லாம் முடியாதுன்னு உடனே ஆமா ஒழுங்கா கிவ் அப் பண்ணிருங்கன்னு ஒரு சவுண்டு. உடனே எல்லாம் செம்மையா ஷாக் ஆவாங்க. அது வேற யாரும் இல்ல, அந்த குரொக்கடைல் மண்டையன் வந்துட்டானான்னு அத்தனை பேரும் அப்படியே குறுகுறுன்னு லுக்கு விடுவாங்க. அவன் வந்தவொடனே அப்படியே இழுத்துக்கிட்டே நிப்பானா. அவனை பார்த்து லூஃபி செம்மையா காண்டாகிறதோட அவனை பார்த்தவனே அம்புட்டு பேருமே பீதி ஆயிருவாங்க. அப்ப இவன் தான் அந்த 7 வார்லாட்ஸ்ல ஒருத்தனான்னு ஸ்மோக்கர் பார்த்துட்டு நான் நினைச்ச மாதிரியே ரொம்ப மோசமானவனா இருக்கியம்பானா. உடனே அவன் ஓ அப்படியா, அவன் உன்னை பத்தியே நான் கேள்விப்பட்டிருக்கேன்பா. ஸ்மோக்கருக்கு இவன் மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லைன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே அவன் என்ன பண்ண போறானா, லூஃபி கூட சண்டை போடும் போது ஆக்சிடென்டா செத்துட்டான்னு கவர்மெண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போறானாமா. கண்டிப்பா கவர்மெண்ட் சொல்லி ஸ்மோக்கர் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டான்னு குரோக்கோடைலுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா நீயா தான் வந்திருப்ப, அதனால எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் கடலோட 7 வார்லாட்ஸ்ல ஒருத்தன் இவன் சொன்னா கண்டிப்பா நம்பிடுவாங்க.
அந்த டைம் லூஃபி பைய கொலவெறியோட எந்திரிச்சு நீ தான் குரோக்கோடைலா என்கிட்ட சண்டைக்கு வாடான்னு சொல்லி மறுபடியும் அந்த கம்பியை பிடிச்சி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவான். லூஃபியோட ஒரே அட்டுழியம் தான், நம்மளே தான் தொக்க மாட்டிட்டாங்களே. அதனால குரோக்கோடைலுக்கு கவலையே இல்ல, பரவாயில்லையே இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களே, சோ ஒன்னும் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு முக்கியமான கெஸ்ட் வர வேண்டியிருக்கு, அவங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுவேமா. அவங்கள கூப்பிட்டு வர்றக்காண்டி உன்னோட பார்ட்னரை வேற அனுப்பி விட்டுருக்கானாமா. அப்படியே கட் பண்ணி நம்ம விவிய காட்டுறாங்க. அவ குரோக்கோடைலோட அடியாளுங்க எல்லாத்தையுமே போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டு இருப்பா. எப்படியோ எவ்வளவு நேரத்துக்கு அவ வேஸ்டா சண்டை போடுறது, சீக்கிரமா போய் ஏதாச்சும் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சு என்னம்மா இந்த கிங்டமோட பிரின்சஸ் வந்து நல்லா மாட்டிட்டியான்னு கன் பாயிண்ட்ல லாக் பண்ணிடுவானுங்க. இதோட நீ காலி அப்படி இப்படின்னு வண்ட வண்டியா டயலாக் அடிப்பான். அவளுக்கு எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு மத்தவங்கள போய் மீட் பண்ணும். ஆனா அவன் பாஸ் உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வா போலான்னு சொல்லி புடிக்க வருவானா. அவ அப்படியே செம்ம கால்ல முழிப்பா. அந்த டைம் மேல இருந்து எவனோ ஒருத்தன் விவிய பிடிக்க வந்தவன டம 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 டமன்னு சுட்டு படுக்க போட்டுருவான். யாரா அது என்னன்னு பார்த்தா ஏதோ பேர்டு மாதிரி ஒண்ணு பறந்து வரும். எல்லாம் இது என்ன ஃபால்கனான்னு கேட்பாங்க. அடிங்கோக்காமாக்கா எல்லாத்தையுமே ஓட விட்டு சுடுவான். அதுவும் பெரிய சைஸ்ல வேற இருக்கா, அதனால அவனுக்கு அல்லு விடும். அப்படியே ஸ்டன்னா நின்னு பாத்துட்டு இருப்பானுங்களா. அப்படியே சல்லுன்னு அந்த கூட்டத்துக்குள்ள பூந்து அலேக்க நம்ம விவிய தூக்கிட்டு போயிரும். அட அது வேற யாரும் இல்ல, பெல்லு ராஜாக்கு கீழே ரெண்டு பேர் இருப்பாங்களே, அதுல ஒரு ஆளு. உடனே மாத்தி மாத்தி நலந்தானா நலந்தானான்னு நலம் விசாரிச்சுக்குவாங்க. விவி அவங்க அப்பாவை பத்தி விசாரிப்பா. அவருக்கு என்ன ஓட்ட நல்லா இருக்காரும்பா. அப்புறம் நம்ம விவி அனுப்பி விட்டாலே லெட்ரு அதுவும் பத்திரமா வந்து சேர்ந்துருச்சும்பா. உடனே அவளுக்கு ஹாப்பி, கரு பக்காவா வேலையை பார்த்துருச்சுன்னு. நல்ல வேலை அதுக்கும் எதுவும் ஆகலன்னு சந்தோஷப்படுவா. அதுக்கப்புறம் பெல்லு இவளுக்கும் இகாரமுக்கும் thank you சொல்லுவான். ஏன்னா அவங்க தானே இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. பாவம் இகாரம் செத்துட்டான். சரி ரைட்டு, இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, கீழே இருக்க எல்லாத்தையுமே நான் பொழந்து கட்டிட்டு வர்றேன் பானா. அதுக்குள்ள கீழே இருக்கவனுங்க எல்லாம் நோட் பண்ணிடுவானுங்க, அது அந்த பெல் பையன்னு. அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பெல்லு வந்து அலபாஸ்டாலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியராமா. ஏன்னா அவன் பேர்ட் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருப்பான். இவன் ஒரு மாடர்ன் ஃபால்கன். உலகத்திலேயே இப்படி பறக்கிற பவர் வச்சிருக்கிறது வெறும் 5 பேர் தான். அதுல ஒரு ஆள் இவன். இதோட நீங்க காலிடான்னு பேர்டா மாதிரி அட்டாக் பண்ண வருவானா, எல்லாம் கண்ட மேனிக்கு சுடுவாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அத்தனை பேத்தையுமே பொழந்து கட்டிடுவான். விவி இதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டாம், மத்தவங்கள போய் பார்க்கலாம்னு முடிவு பண்ணுவாளா. அந்த டைம் தனியாவா போறேன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா ரோபின்னு. அவளை பார்த்தோன்னே சண்டேவான்னு செமையா ஷாக் ஆவா. பெல் பார்த்துட்டு யார் நீ என்னன்னு விசாரிப்பான். அவ அதெல்லாம் சொல்ல மாட்டா. இந்த மாதிரி ஒருத்தர் பறந்து நான் பார்த்ததே இல்ல, சூப்பர் சூப்பர்னு சொல்லி பாராட்டிட்டு நீ என்ன விட ஸ்ட்ராங்கானு கேப்பா. அதுக்கப்புறம் விவி கிட்ட இவளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவானா. ஆனா அவ பிரின்சஸ நான் மேன்ஷனுக்கு கூட்டு போக போறேன், உனக்கு ஓகேவான்னு கேப்பா. என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, நான் உன்னை பொழக்காம விட மாட்டேன்பா. அந்த டைம்னு பார்த்து நம்ம விவி காண்டாயை அட்டாக் பண்ண போவாளா. அசால்ட்டா அவ கைய புடிச்சு எப்பவுமே பிரின்சஸ் இந்த மாதிரி லூசுத்தனமா இருக்க கூடாதும்பாளா. விவிக்கெல்லாம் கொலை காண்டாவும். ஏன்னா இவ தானே இகாரமா போட்டு தள்ளலாம். இதை கேட்ட உடனே அந்த பெல்லு செம்ம காண்டாவான். ஆனா ராபின் என்ன சொல்லுவானா, நீ எங்காளுகளை போட்டு தள்ள, நான் உங்கால போட்டு தள்ளேன், அவ்வளவுதான், சில்லித்தனமாலாம் கத்திட்டு இருக்காதுன்னு சொல்லி ராபின் நம்ம விவியோட வயித்துலயே கைய வச்சு ஒரே சொருகு. அவ்வளவுதான், அப்படியே பேனு விழுவான். இத பாத்துட்டு இருந்த பெல்லு விடுவானா, எத்தடின்னு சும்மா கொலவெறியோட பாஞ்சு வருவான். இங்க விவி அப்படியே பொத்துன்னு விழுவா. அவகிட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல. அப்பந்தான் ராபின் அவ பவரை யூஸ் பண்ணுவா. திடீர்னு பார்த்தா ஃபால்கனோட உடம்புல 3 கை வந்து ரெண்டு அவன் ரெக்கைய புடிச்சுக்கும், ஒன்னு அவனோட கத்திய புடிச்சுக்கும்.
அவ்வளவுதான், அப்படியே பறக்க முடியாம சதறி அடிச்சு போய் விழுவான். அவன் விழுந்த அதிர்வுல விவி எந்திரிச்சு உங்களுக்கு ஒண்ணு ஆகலையே பெல்லும்பா. அட என்ன விடுங்க நீங்க ஓகேவான்னு கேப்பான். ஏன்னா அவன் பார்க்கும்போது அவளை கொன்ன மாதிரியே இருந்துச்சுல்ல. உடனே ராபின் அவளை நான் கொன்னுட்டேன்னு நினைச்சு பயந்துட்டியாம்பா. உடனே அவன் காண்டாகி கத்துவான், டென்ஷன் ஆகாத சும்மா விளையாட்டு பண்ணாம்பா. சோ அவகிட்டயும் டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்குன்னு இப்பதான் அவனுக்கே தெரியுது. அதுவும் ஃபிளார் ஃப்ரூட்டோட பவராமா. இந்த பவரை வச்சு பூ மாதிரியே அவ பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையுமே பூக்க வைக்க முடியும். இதுதான் அவளோட பவர். இவகிட்ட இருந்தாலும் எஸ்கேப் ஆக முடியாதாமா. எங்க இருந்து வேணாலும் எப்படி வேணாலும் பூக்க வைப்பேன்னு பில்டப் பண்ணுவா. உடனே பெல்லு செம காண்டாயிருவான். எஸ்கேப் ஆக முடியாதா, நான்சென்ஸ், நீ இகாரமா கொன்னதுக்கு நான் உன்னை பழி வாங்காம விடவே மாட்டேன், செத்தடின்னு சொல்லி கத்தி எடுத்து அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. அவளுக்கும் இவன் கூட விளையாடணும்னு ஆசைதானாமா. ஆனா டைம் இல்லையேம்பா. எனக்கு டைம் இருக்குதுன்னு சொல்லி பாஞ்சு அட்டாக் பண்ண வருவான். புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியன்னு சொல்லி அவன் உடம்புல ஏகப்பட்ட கைய வர வச்சு அலேக்க அவனை கண்ட மெனியை புடிச்சு லாக் பண்ணிடுவான். நீ எல்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாதுன்னு தவடாலேயே ஒண்ணு வைப்பான். அவன் வளைஞ்சு நின்னு முடியாம முக்கிய அப்படியே பொத்துன்னு கீழே விழுவான். திவியாலையும் எதுவும் பண்ண முடியல. உடனே அவன் நக்கல் பண்ணுவான். இவன் தான் கிங்டமோட கிரேட்டஸ்ட் வாரியரா, வெளியில சொல்லிடாத காரிட்டு துப்பிடுவாங்கன்னு சொல்லி வா போலான்னு சொல்லி கூப்பிடுவா. திவியால நம்பவே முடியல, பெல்லு இவ்வளவு ஈஸியா மட்டை ஆயிட்டான்னு. உடனே அவ அட லேட் பண்ணக்கூடாது, நம்ம பாஸும் உன்னோட ஃப்ரெண்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் ரெயின் டின்னர்ல இருக்க ஜெயிலாம்பா. அதே நேரம் அங்க லூஃபி நம்ம சஞ்சய் மாதிரியே பண்ணி கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். உசோப்ப அதை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். ஆனா அதோட விட வேண்டியதானே, அடுத்து ஜோரோ அடுத்து நமீன்னு சொல்லிட்டு இருப்பானா. அவ காண்டாகி மண்டையோட ஒரே அடி. என்ன இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில ஜெயில மாட்டிட்டு இருக்காங்க, இந்த டைம்ல காமெடி தேவைதானா? நம்ம லூஃபியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இங்க இருந்து இப்ப எஸ்கேப் ஆக முடியாது. அப்படி இருக்கும்போது வேற என்னதான் பண்றதுன்னு கேட்பான். நம்மளாச்சும் ஜாலியா கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். ஆனா ஜோரோ ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். மொத்தத்துல நம்ம ஆளுக்கு சீரியஸ்னஸே இல்ல. நமி அவன் மண்டையிலேயே 4 போடு போட்டு வீங்க வச்சிருவா. இங்க குரோக்கோடைல் ஜாலியா சரக்கு அடிச்சுக்கிட்டே நீ மட்டும்தாம்மா இவ்வளவு சீரியஸா இருக்கேன்பா. உடனே வாய வச்சுட்டு சும்மா இல்லாம உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணு, இங்க இருக்கவனுங்க மட்டும் வெளியில வந்தானுங்க கண்டிப்பா உன்னை வச்சு செஞ்சிருவானுங்க, அதுக்கப்புறம் மேகத்துக்கு மேல நீ பிளையிங்ல தான் இருப்பேன்பா. லூஃபியா ஆமாண்டா வாடா ஒரு கை பாத்துறேன்னு தொண்டை வெளியே கத்துவான். உடனே பரவாயில்லையே உன் மேல எல்லாத்துக்கும் இவ்வளவு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை எல்லாம் இந்த உலகத்துல தேவையே இல்லாத ஒண்ணுன்னு நக்கலா சொல்லுவான். நமிக்கு காண்டாவும் கொய்யால என்னையவா இன்சல்ட் பண்றேன்னு. உசோப்பு தான் கொஞ்சம் சைலண்டா இரு நமி, அவன் காண்டானா என்ன பண்ணுவான்னு தெரியாது, அதனால கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது குரோக்கோடைல்னு பயங்கரமான ஒரு சத்தம். யாரான்னு பார்த்தா நம்ம விவி. அவளை பார்த்தோன்னே எல்லாம் ஷாக் ஆவாங்க. Crocodile welcome welcome princess of Alabasta. இல்ல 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 மிஸ் வெனஸ்டே, என் கூட்டத்துக்குள்ளேயே பூந்து என்னையவே கண்டுபிடிச்சிட்ட, நீ சூப்பர் அப்படி இப்படின்னு பாராட்டுவான். அவ டைரக்டாவே சொல்லிடுவா, என்னானாலும் சரி உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் மிஸ்டர் ஜீரோன்னு. என்ன அவன் தானே இந்த கண்ட்ரியோட ஒரே எதிரி, அதனால அட்டாக் பண்ண பாஞ்சு வருவாளா. இங்க லூஃபி கத்துவான், விவி அவசரப்படாத நாங்களும் வெளியே வந்துடுறோம்னு. ஆனா அவ கேட்க மாட்டான், அலபாஸ்டா பீஸ்ஃபுல்லா இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு வெறியோட அட்டாக் பண்ண வருவா. எல்லாம் அப்படியே பீதியிலே இருப்பாங்களா. வந்தவன் என்ன பண்ணுவா, அவ கையில வச்சிருந்த ஸ்டிங்க வச்சு அவன் கழுத்துல ஒரே போடு, அல துண்டா போயிரும். எல்லாம் வாய பொளந்துருவாங்க. ஆனா ஸ்மோக்கர் பார்த்துட்டு யூஸே இல்லாம என்னடான்னு பார்த்தா அவன் பாடி மொத்தமா அப்படியே மண்ணா மாறும். அதுக்கப்புறம் தான் மேட்ரே தெரியுது, அந்த குரோக்கோடைல் சாண்ட் சாண்ட் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்கான். சோ அதனால அவனுக்கு மண்ணா மாறுற பவர் இருக்கு. அதை யூஸ் பண்ணி அலேக்கா விவிய லாக் பண்ணுவான். அவளுக்கு அப்படியே உள்ளுக்குள்ள அள்ளு விடும். பின்னாடி வந்து நின்னுகிட்டு உனக்கு என்ன மம்மியா மாறணுமான்னு கேப்பானா. இங்க உசோப்புகள்லாம் அள்ளு விடும், எது அவன் மண்ணா மாறுவானான்னு. லூஃபி அப்பவும் விடாம விவிய ஒழுங்கா விட்டுரு, இல்ல உன்னை அடிச்சிருவேன் துவைச்சிருவேன் தான் கத்திட்டு இருப்பான். அப்புறம் என்ன விவியால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே கம்முன்னு உட்காந்துருவா. உடனே குரோக்கோடைல் என்ன பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேப்பான். எல்லாம் முழிப்பாங்க, எது பார்ட்டியான்னு. உடனே ராபின் என்ன சொல்லுவா, இப்பதான் மத்தியானம் இருக்கு, ஆபரேஷன் உட்டோப்பியா ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லுவான். ஆபரேஷன் உட்டோப்பியான்னு எல்லாம் முழிச்சிட்டு இருக்கும்போது இந்த குரோக்கடைல் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். அடச்சி நான் என்ன காமெடியா பண்ணோம் என்ன மேட்டர்னு சொல்லான்னு கேட்டா இந்த கிங்டமே சுக்கு சுக்கா மொத்தமா அழிய போகுதுன்னு சொல்லுவானா. எல்லாத்துக்குமே செமையா ஷாக் ஆகும். அதாவது இந்த இடத்துலயே அலபாஸ்டா கிங்டம்னு ஒண்ணு இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம அழிக்க போறானாமா, ஒருத்தரையும் விட போறது இல்லையாமா. இதுதான் ஆபரேஷன் உட்டோப்பியான்னு சொன்ன உடனே விவி நம்ம ஆளுகெல்லாம் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாக போதான்னு அவங்களெல்லாம் பத்தி யோசிச்சு பார்த்து ஷாக் ஆகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.